இஸ்ரேல் விமான நிலையத்தை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் கடும் கோபமடைந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இனி ஒரு முறை தாக்குதல் நடத்திவிட்டு ஓயமாட்டோம், தொடர் தாக்குதல் நடத்துவோம் என தெரிவித்து காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நேற்று இஸ்ரேலின் இரண்டாவது பெரிய நகரமான டெல் அவிவ் பென் குரியான் சர்வதேச விமான நிலையத்தின் அருகே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமனில் இருந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சிலர் காயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேல் கடும் கோபம் அடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்ட காணொலி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த காணொலியில் பேசியுள்ள அவர், நாங்கள் கடந்த காலத்தில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட்டோம், எதிர்காலத்திலும் செயற்படுவோம். இனி ஒரு முறை தாக்குதல் நடத்திவிட்டு ஓயமாட்டோம், தொடர் தாக்குதல் நடத்துவோம். நாங்கள் இரண்டு பணிகளில் கவனம் செலுத்துகிறோம். ஒன்று ஹமாஸை அழிப்பது, மற்றொன்று அவர்களிடம் இருந்து பணைய கைதிகளை பத்திரமாக மீட்பது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நெதன்யாகு இவ்வாறு தெரிவித்துள்ளதற்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி கொடுப்போம் என ஹவுதி அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.